ஆத்தா, இவருதான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு, வச்சதுக்கு அப்புறம் தான் மூஞ்சி பார்த்திருக்காங்க.
விஜய் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிடர் கழகம், கம்யூனிஸ்டுகள், அப்புறம் அந்த கிறிஸ்தவ மிஷினரிகள், இவங்கெல்லாம் சேர்ந்து எப்படியாவது தமிழ்நாட்டில் ஒரு தமிழ முதலமைச்சராக இருக்கணும்.
இத வரவேறுங்க.
நான் சொல்றேன்.
ஒரு கிறிஸ்தவரை முதலமைச்சராக கொண்டு வர வேண்டும் என்பதற்காக கிறிஸ்தவ மிஷினரிகள்லாம் சேர்ந்து கொண்டு வந்தது தான் இந்த தமிழ்நாடு வெற்றி கழகம்ங்கிற கட்சி.
ராத்திரியில விளக்கு பிடிக்கிறவன நான் பாத்திருக்கேன், பகல்ல பல்ப பிடிக்கிறவன இப்பதான் பாக்குறேன். ஆம்பளை போட்டி போட்டு சம்பாதிக்கணும், இப்படி.
அவர் வந்து பிஜேபி பத்தி பேசுறதுக்கெல்லாம் அவருக்கு எந்த அருகதையும் கிடையாது, புரியுதுங்களா? தவெக கட்சி தமிழக மக்களால் புறக்கணிக்கப்படும்.
ஆமா, இதெல்லாம் நீ ஒரு வேளை சோத்துக்காக பில்டப் பண்ணலன்னு எனக்கு எப்படி தெரியும்?
எது
இல்ல எப்படி நம்புறது?
திமுக ஏ டீம், பி டீம் எல்லாம் கிடையாது, திமுக ஏ டீம்.
அது பார்த்தாலே தெரியுது சார்.
திமுக எப்படி மத்திய அரசு குறித்தும் நரேந்திர மோடி குறித்தும் அவதூறு பரப்புகிறதோ அதே மாதிரிதான் திமுக செய்ய வேண்டிய வேலை இன்னொரு தளத்துல செய்யறாரு.
குழப்பத்துல பிறந்தவனே ஒரு டீ வாங்கி கொடுத்தானா எது வேணாலும்.
அவர் வந்து கிறிஸ்தவ நிறுவனங்களுடைய கைப்பாவையாக அவர் செயல்படுகிறார்.
என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார்.
ஒரு காலத்துல கடந்த தேர்தலுக்கு மக்கள் நீதி மய்யத்தை தயார் பண்ணி வச்சிருந்தாங்க கமலஹாசன், இல்லையா? இந்த தேர்தலுக்கு ஜோசப் விஜயை தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதனால தவெக மக்களால் புறக்கணிக்கும்.
உங்க அம்மா சத்தியமா?
அம்மா சத்தியமா.
இப்போ 2026 சட்டமன்ற தேர்தலில் தவெக தலைவர் விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அவங்க
அவங்க சொல்லிக்கிறார்.
ஐய, இப்ப எதுக்கு வான்கோழி முட்டை போடுற மாதிரி வாய வச்சு நிறுகிற? Relax ma'am.
இது வந்து தேர்தலில் எப்படி எதிரொலிக்கும்? யாருக்கு சாதகமா இருக்கும், யாருக்கு பாதகமா இருக்கும்?
யாருக்கும் எந்த சாதக பாதகத்தையும் ஏற்படுத்தாது.
என்னங்க நீங்க, நான் பாட்டுக்கு கத்திட்டு இருக்கேன், நீங்க ஒண்ணுமே பேசாம இருந்தா என்ன அர்த்தம்?
பள்ளி கட்டினா பஞ்சாங்கத்தை பார்க்கலாம், தவளை கட்டினா என்னத்தை பாக்குறது?
அவர் நிச்சயமாக இந்த தேர்தலில் ஒரு 2-3% ஓட்டு வாங்குவாரு. அதுக்கப்புறம் எப்படி மக்கள் நீதி மய்யம் போய் திமுக ஒரு ராஜ்யசபா எம்பிக்காக ஐக்கியமாச்சோ, மானஸ்தன் இல்லையா கமலஹாசன், அந்த மானஸ்தன் போய் எப்படி திமுக ஐக்கியமானாரோ அதே மாதிரி ஜோசப் விஜய் திமுகவில் ஐக்கியம், எந்த பாதிப்பும்.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், யாருன்னு உனக்கு தெரியும், ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
அனில்
உன்னை கேப் மாதிரி இடுப்பா.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
கொள்கை எதிரிகள் மற்றும் பிளவுவாத சக்திகளுடன் என்றைக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி இல்லை.
எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அவர் ஒரு ஓட் கட்டர், அவ்வளவுதான்.
பாஜக will definitely try to play its game. ஏற்கனவே அவர் கண்ட்ரோல்ல தான் இருக்கிறாரு, வெளியில இருந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்காரு. வெளிப்படையாக ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வரும். அப்படி ஒண்ணு நடந்ததுன்னா அப்ப வந்து விஜய் வந்து என்ன சொல்றாரு, எக்ஸ்போஸ் ஆயிடுவாரு அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். சோ அதனால விஜய்க்கு சிஎம் ஆறதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல.
ஏ என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட? ஏண்டா இங்க வந்து நாலு சாய் சனத்தை பாக்கணுமே, இந்த மண்ணை மாத்தணுமே பிரயாசப்பட்டு வந்தோம்னா கேவலமா பேசி.
பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை தொடர்பா தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறோம்.
பொய் பொய் பொய்.
அந்த இடத்துல விமான நிலையம் வராதுன்ற உத்தரவாதத்தை அவங்களுக்கு நீங்க கொடுக்கணும். இதையெல்லாம் நீங்க செய்யாம எல்லாத்தையும் கடந்து போகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா பரந்தூர் பகுதி விவசாய மக்களையும் பொதுமக்களையும் நானே அழைச்சிக்கிட்டு வந்து தலைமை செயலகத்துல உங்களை நேர்ல சந்திச்சு
வேண்டாம் தெரியும்
என்ன பண்ணாங்க தெரியாத சொல்ற.
அப்படி ஒரு சூழலை நீங்க உருவாக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். அதையும் மீறி அப்படி ஒரு சூழல் வந்துச்சுன்னா நான் ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கேன்.
தலை கோயிலுக்குள்ள போய் விடும்.
இப்போ இந்த சென்னைக்கு வந்து இரண்டாவது விமான நிலையம் தேவை என்பது இன்று நேற்று இல்ல 5 வருஷம் 10 வருஷம் 1998 இந்த கோரிக்கை வைக்கப்படுகிறது. இதுக்கு ரெக்கார்டு இருக்கு. அந்த காலம் தொட்டே இது வந்து அடுத்த கட்டத்திற்கான தயார் நிலையில் நம்ம வந்து விமான நிலையத்தை உருவாக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. காரணம், இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 2.5 கோடி பேர் வந்து விமான நிலையத்தை பயன்படுத்துகிறார்கள். இன்னும் சில ஆண்டுகளில் இது 5 கோடியோ 10 கோடியோ மாற்றம் பெறும். நம்ம இங்க இருக்கிற எல்லோருமே விமானத்தை பயன்படுத்திய அனுபவம் உண்டு. யாரும் பஸ்ஸை வந்து இனிமேல் பஸ்ல தான் போறோம், நாங்க கார்ல போறது இல்ல, பஸ் தான் பொது போக்குவரத்துல பயணிக்கிறோம் என்று இங்க இருப்பவர்கள் யாருமே சொல்ல முடியாது. எல்லாம் அந்த கட்டத்துக்கு மாறி வந்து விட்டோம். அப்போ இதுல இருக்கிற விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, கார்கோ வந்து இங்க வந்து இறக்குவதால் பயணிகள் விமானம் தடைபடுகிறது. சோ அப்ப கார்கோ வந்து ஒரு விமானத்தை நீங்க வேற இடத்துல கொண்டு வரும்போது பயணிகள் விமானம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் சென்னையுடைய விமான நிலையம் 1000 ஏக்கர் மட்டுமே. ஆனா பெங்களூர் 5000, ஹைதராபாத் 5000, மும்பை 8000 மேல போயிடுச்சு. சொல்ல போனா நான் 2003 ஹைதராபாத் ஏர்போர்ட் பார்த்தேன், வியந்து போகிறேன். 2002 2003 அந்த கட்டமைப்பை இன்னும் கூட சென்னையில கொண்டு வர முடியல. அப்போ யோசித்து பாருங்க, இதை கொடுக்க வேண்டிய அரசுக்கு யார் அரசு, யார் பொறுப்பு, யார்? பத்த தமிழ் மாநில அரசு தான். இப்ப இந்த இடத்தை தேர்வு செய்வது என்பது ஒரு 4-5 இடத்தை தேர்வு செய்கிறார்கள். திருவள்ளூர், அரக்கோணம், காஞ்சிபுரம், திருப்போரூர், இதெல்லாம் 6-7 இடத்துல தேர்வு செய்யும் போது இப்ப சென்னையை சுற்றி ஒரு கிழக்கு பகுதி கடலாக போய்விட்டது. ஒரு மற்ற நகரங்களை பார்த்தீங்கன்னா 4 இடத்துல இடம் இருக்கு, ஆனா ஒரு இடம் கடல், இன்னொரு இடம் பாத்தீங்கன்னா தெற்கு பகுதியில கல்பாக்கம் அணுமின் நிலையம். அந்த இடத்துல மரக்காண பக்கத்துல உப்பளத்துல வைங்கன்னு சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு. அந்த இடத்துல வைக்கவே முடியாது. காரணம், கல்பாக்கத்துக்கு மேல விமானம் பறக்கக்கூடாது என்பது நியதி, விதி, கட்டுப்பாடு.
அடடடடடடா, இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
அப்ப இருக்கிற ரெண்டே ரெண்டு இடம் ஜிஎஸ்டி ரோடும் பெங்களூர் ஹைவே மட்டும் தான். இந்த பக்கம் ஆந்திரா பக்கம் போக முடியாது, ஸ்ரீஹரிகோட்டை பக்கம் போக முடியாது, கும்மிடிப்பூண்டி பக்கம் வைக்க முடியாது. சோ இங்கிருந்து விரைவாக போகக்கூடிய இடம் பெங்களூர் ஹைவே. இந்த இடத்தை தேர்வு செய்யறாங்க. சரி, இப்ப தேர்வு செய்த பிறகு இப்போ 2019 முடிவாகி விட்டது. ஆனா அதுக்கப்புறம் கோவிட் வந்த பிறகு 2021 திமுக ஆட்சி வந்த பிறகுதான் இந்த திட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. மத்திய அரசு கன்கரன்ஸ் கொடுக்குது. சிவில் ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட் அதிகாரிகள் வந்து இந்த இரண்டு இடத்தை பார்க்கும்போது இந்த பன்னூரை விட பரந்தூர் வந்து பொதுமக்கள் குடியிருப்பு குறைவான இடம் சொல்லி அந்த இடத்தை தேர்வு செய்யறாங்க.
சரி,
மொத்தம் 4000 ஏக்கர் தேவைப்படுது. இப்ப 2500 ஏக்கர் கவர்மெண்ட் கிட்ட இருக்கு, மிச்சம் இருக்கிற 1500 ஏக்கர், இன்னும் சொல்லணும்னா 2000 ஏக்கர் தேவைப்படலாம், இவ்வளவுதான். இப்போ இந்த இடத்திற்கு ஒரு 2-3 வருடங்களுக்கு முன் பிரஸ் மீட்ல ஏவாவேலு, தங்கம் தென்னரசு, தாமன் பர்சன் 3 அமைச்சர்கள் போய் பார்த்துட்டு பேட்டி கொடுத்தாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ என்ன சொன்னாங்கன்னா, நாங்க மக்கள் கிட்ட ஒரு வருஷமா பேச்சுவார்த்தை நடத்துறோம், திரும்ப வந்து புரிதல் இல்லாமல் போராடுகிறார்கள். அப்போ பிரஸ் மீட்ல கேள்வி கேட்டாங்க, அப்போ நீங்க விவசாய நிலத்தை அழிப்பதான் உங்க நோக்கமா கேட்டாங்க. அதுக்கு ஒரு பெரிய நீண்ட விளக்கத்தை அமைச்சர் ஏவாவேலு கொடுத்தார். 3.5 மடங்கு நிலத்தின் வந்து விலை உயர்வு, 100 ரூபாய்னா 350 ரூபாய். சரி, வீடு இழக்கிறோம், இந்த வீட்டுக்கு புதிய இடம், சரி அது வீடு கட்டுவதற்கு நிதி இல்ல, நாங்கெல்லாம் ஒரே ஏரியா சார், நான் இந்த ஊர் நாட்டாம, நீங்க எங்க போய் ஏகனாபுரத்தை அப்படியே இன்னொன்று கிரியேட் பண்றோம், பக்கத்துல ஒரு 1000 ஏக்கர் வாங்கி அந்த இடத்துல கொடுக்குறோம், உங்களுக்கு பதவி முக்கியம், அந்த உங்க சொந்த பந்தம் முக்கியம்னா அதை நான் ஏற்பாடு பண்றோம் எல்லாம் சொல்லிட்டாங்க. ஆனா இதன் பிறகு வந்து என்ன பண்றாங்க, இப்ப டிஆர்ஓ போட்டு நிலம் எடுக்கிற பணி தொடங்கி கொண்டிருக்கிறது. ஆல்மோஸ்ட் பரந்தூர்ல பல இடங்கள் கொடுக்கப்பட்டு விட்டன. இன்னும் போராடுகிற குடும்பங்கள் ஒரு 800 குடும்பங்கள் தான், மொத்தம் 3000 குடும்பங்கள். இப்போ சென்னைக்கு மாற்று ஏற்பாடு வேற எங்க கிடைக்கும்? நீங்க சென்னைக்கு மாற்று ஏற்பாடு, காஞ்சிபுரம் என்பது ஏரிகள் மாவட்டம், பேரே ஏரிகள் மாவட்டம் தான் இன்னொரு பெயர். அப்போ நீர்நிலைகள் இல்லாத இடமே இருக்காது. அப்போ 90% நீர்நிலைகளை நீங்கள் மூழ்கடித்து விட்டு சென்னையில் எதுக்கு விமான நிலையம் கேட்கிறாங்க. அப்போ வளர்ச்சி என்பது என்ன நீங்க யோசித்து பாருங்க. இப்போ டங்ஸ்டனை கம்பேர் பண்றாங்க. ஆனா டங்ஸ்டன் சுரங்கம் கொடுப்பதை அது கொடுத்து பெறுவது வந்து பெரிய இழப்பே கிடையாது. பெறுவதும் இழப்பு வந்து நீங்க அதிகமா இருக்கும், பெறுவது குறைவா இருக்கும் டங்ஸ்டனை பொறுத்த வரைக்கும். ஆனால் சென்னை ஏர்போர்ட்டுக்கு அடிஷனல் ஏர்போர்ட் கொடுப்பது என்பது நீங்கள் வந்து இழப்பது குறைவு, பெறுவது அதிகம். இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் தொழிற்கல்வி, உயர்கல்வி என்று படித்து விட்டு வருகிற மாணவ மாணவிகளுக்கு, லட்சக்கணக்கான மாணவ மாணவிகளுக்கு வேலை வாய்ப்பு தரணும்னா அங்க எங்க தொழில் ஏற்படும்? நீங்க இதெல்லாம் இந்த வளர்ச்சி அப்படி கம்பேரிசன் பண்ணி பார்க்கணும். நீங்க வந்து நீர்நிலைகளை தூர்த்து விடுகிறீங்கன்னா, நீங்க இருக்கிற மதுரை ஹைகோர்ட்டு, எங்க ஊர் கோர்ட்டு எல்லாமே நீர்நிலை ஏரியில் கட்டப்பட்டுதான். நான் கேட்கிறேன், காமராஜர் காலத்துல நெய்வேலிக்கு இடம் கொடுக்க மாட்டோம், தமிழ்நாட்டில் இடம் இல்லை என்று காமராஜர் அடம் பிடித்திருந்தால், மாநில அரசு அடம் பிடித்திருந்தால், அங்க இருக்கிற விவசாயிகள் அடம் பிடித்திருந்தால் இந்த மின்சாரம் எங்கிருந்து வரும்? வைகை டேமை பத்தி உருக்கமான ஒரு பதிவு வைரமுத்து பதிவு பண்ணார். அந்த ஊர் அந்த மண்ணை சேர்ந்தவர்.
ஆமா,
இன்னைக்கு வைகை டேமால எத்தனை லட்சம் நிலப்பரப்பு பாசன வசதி பெறுகிறது? மேட்டூர்ல தண்ணி குறைஞ்ச சர்ச்சை தெரியும், ஒரு கோயில் தெரியும். அப்ப அங்க இருக்கிற கிராம மக்கள் வெளியேற்றப்பட்டார்களே. இன்னைக்கு டெல்டாக்கு வந்து எந்த தண்ணி போகுது? மேட்டூர்ல டெல்டா எத்தனை லட்சம் பாசன வசதி பெறுமா?
சார், இப்ப நீங்க சொல்றதுல நான் மறுக்கல, வளர்ச்சி வேணும், எல்லாம் சரிதான். ஐயநாதன் அவர்கள் குறிப்பிடுறாரு, பல திட்டங்கள் இருக்கு. அந்த திட்டங்களுக்காக உள்ளூர்ல இருந்து அவங்க அகற்றப்பட்டவர்கள் கிட்டத்தட்ட என்னன்னா நீங்க விற்க முடியாத நிலத்தெல்லாம் அப்ப கட்டாயமாக வெளியேற்றப்பட்டவர்கள் இன்னைக்கு நிலம் உடையவர்களாக இருக்காங்களா அல்லது கூலிகளா மாறி இருக்கு, எவ்வளவு பேர் மாறி இருக்காங்கன்னு பாருங்க சொல்லுங்க. ஒருத்தர் வெளியில போய் என்ன பண்ண முடியுது? ஒரு நீங்க அப்படியே வெளியேற்றுறீங்க, சொந்த மண்ணில இருந்து வெளியேற்றப்படுகிறார்கள், அவருக்கான வாய்ப்பு என்ன இருக்குன்னு கேட்கிறாரு. இப்ப கடந்த கால உதாரணங்களை சொல்றாரு.
இல்லைங்க,
நீங்க சொன்ன என்எல்சி எடுத்தீங்களா? அங்க எவ்வளவு பேருக்கு எங்க போய் இருக்காங்கன்னு பார்த்து சொல்லுங்களேன்.
இல்ல இல்ல
2 ஏக்கர் நல்லா வச்சிருந்தாலே வச்சிருக்காரு, அவர்கிட்ட என்ன இருக்குன்னு கேளுங்க.
நீங்க இந்த பரந்தூர் விவசாய கூலிகள் இல்ல விவசாய தொழிலாளர்கள் நிலச்சுவாந்தார்கள் தங்கள் மகன்களை எத்தனை பேர் விவசாயத்தில் ஈடுபடுத்துகிறார்கள்? ஒரு புள்ளி ஒரு காட்டுங்க.
அது அவங்க விருப்பம் சார். படிச்சுட்டு வேலைக்கு போறது விருப்பம் தானே.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. இல்ல எனக்கு எங்க என் பையன் படிச்சு இன்ஃபோசிஸ்ல வேலை வாங்கணும், விப்ரோல வேலை வாங்கணும் படிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பள்ளிக்கூடத்துல ஏகனாபுரத்துல 100 வருட பள்ளிகள் எத்தனை பேர் படிக்கிறாங்க?
ஆமா,
அங்க இருங்க, அங்க படிச்சுட்டு எத்தனை பேர் வெளிநாட்டுல வேலை செய்யறாங்க? இல்ல ஒரு
நீங்க நிறைய வேலிடான கொஸ்டின் வைக்கிறீங்க குபேந்திரன். அதாவது இதெல்லாம் செய்யாம நாட்டோட வளர்ச்சி என்ன ஆகும், அல்லது இதை மறுத்தா என்ன இன்னைக்கு வந்து இருக்க முடியுமான்னு கேக்குறீங்க.
இல்ல உங்களுக்கு தேவையான உரிமை இன்னும் கேட்டு பாருங்கள்.
ஓகே, சரி சரி சரி, ரைட் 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 ரைட்.
இன்னும் 3 மடங்கு பத்தாது, 6 மடங்கு கொடுங்க. எனக்கு இதே மாதிரி விவசாயம் பண்ணணும், எனக்கு காஞ்சிபுரத்துல ஸ்ரீபெரும்புதூர்ல நிலம் வாங்கி கொடுன்னு கேளுங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை